வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை எட்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. ஏற்கனவே வட இந்திய நிலப்பகுதியில பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, அதாவது வடக்கு ஒடிசா, வடக்கு சத்தீஸ்கர் மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோட புதிய காற்று சுழற்சி ஒன்று இணைந்து தீவிரமடைந்து நீடிக்கிறது. இதன் காரணமாக மேற்கு வங்கம் அண்டை நாடாகிய வங்க தேசத்துல கொட்டி தீர்க்கிறது கனமழை. வங்க தேசத்தின் தெற்கு பகுதியில வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. வங்க தேசத்துல ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே மழை பொழிவு தீவிரமாகி இருக்கிறது. காற்று குவிதல் என்பது நாட்டிலே இரண்டு இடத்துல தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கு. ஒன்று மேற்கு வங்கம் வங்கதேசம் அருகே எல்லை பகுதியில் அதிகமான காற்று குவிதல், மேக வெடிப்பு மழை பொழிவு போல் குவிக்கிறது. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா மைய பகுதி, அதாவது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி, நாக்பூருக்கும் அலகாபாத்துக்கும் இடைப்பட்ட பகுதி, ஜபல்பூர், போபால், நாக்பூர், இதன் சுற்றுவட்டார பகுதி ராய்ப்பூர், அதாவது சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இடைப்பட்ட பகுதி, ஜான்சி முதல் அப்படியே நாக்பூரை மையமாக வைத்து மழைப்பொழிவு. இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு இந்த இடத்துல தொடர்ந்து நீடிக்கும், ஓயாத மழைப்பொழிவாக இருக்கும். நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு இந்த இடத்துல மழைப்பொழிவு அறிவிக்கப்பட்ட இடத்துல இருக்கு. அதாவது மேற்கு வங்கம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வடக்கு ஒடிசா, அதனை ஒட்டியுள்ள வடக்கு சத்தீஸ்கர், ஒட்டுமொத்த மேற்கு வங்கம், அண்டை நாடாமே வங்கதேசம் மற்றும் பீகார், ஜார்க்கண்ட் இந்த பகுதி. இது ஒரு நிகழ்வு. அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா, அதாவது குளிர்காற்று, அரபிக்கடலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று, அதாவது மகாராஷ்டிராவில் நுழையிற காற்று போய் நாக்பூர்கிட்ட உள்ள போகும் பொழுது வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து பாகிஸ்தான் வழியா பாகிஸ்தானில் இருந்து வரக்கூடிய குளிர்காற்று இந்த மகாராஷ்டிராவோட நாக்பூர் அருகே சந்திக்குது. இரு காற்று இணைவு ஏற்படுற இடத்துல தான் மழைப்பொழிவு இருக்கும். அதன் அடிப்படையில ஆக தொடர்ந்து வட இந்திய நிலப்பகுதியில இரண்டு இடத்தில் காற்று குவிந்து இரண்டு இடத்தில் கொட்டி தீர்த்து கொண்டிருந்த மழைப்பொழிவிற்கு இடையேயும் வட மாநிலங்கள் முழுமையும் மழைதான். குறிப்பாக பாகிஸ்தான் எல்லையோரம் பஞ்சாப் மற்றும் இமாச்சல் பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் தொடங்கி டெல்லி உட்பட உத்தரகாண்ட், இமயமலை இடை எல்லையோர உத்தரகாண்ட், அதாவது இமயமலை பகுதி உத்தரகாண்ட் மற்றும் அதற்கு தெற்கே உள்ள பகுதி நேபாளத்தை ஒட்டிய உத்தரப்பிரதேச. ஆக தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு பத்தாம் தேதியிலிருந்து தொடங்குது. கேரளாவிலே தொடர்ந்து மழை பொழிந்து கொண்டுதான் இருக்கு. அப்பாச்சி கவுண்டர்மதியில கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ரெண்டரை சென்டிமீட்டர் மழை காலை ஆறு மணி வரைக்கும். இப்போ காலை ஆறு மணிக்கு அப்புறம் பலத்த மழை பொழிவதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. ஆனால் இது தென்மேற்கு பருவமழை அப்பாச்சி கவுண்டர்மதியில பொழியும் பொழுது பொள்ளாச்சிக்கு தெற்குலையோ வடக்குலையோ இருக்காது, எப்பொழுதுமே அது வருது. அது வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நெகமம் வரைக்கும் வரும். அப்பாச்சி கவுண்டர்மதி சாரல் நெகமம் வரைக்கும் வரும். வலுத்த மழை பொழிந்து கொண்டிருக்கு. ஆனால் இதே நேரத்தில் வட இந்தியாவில் வலுத்த பருவமழை பெய்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த கேரளாவில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். கேரளா வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கணவாய் காற்று பகுதிகள் வழியாக தமிழ்நாட்டின் ஊடாக கிழக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்றோட அளவு படிப்படியாக கூடும் பொழுது பத்தாம் தேதியிலிருந்து கேரளா மழையும் கூடும், கர்நாடகா மழையும் கூடும். ஆனால் பெரிய அளவில் பாதிக்கும் மழை இல்லை, அளவான மழை, சற்று கனமழை முதல் கனமழை வரைக்கும் ஆங்காங்கே மிக கனமழை பொழிவும் இருக்கும். இந்த மழைப்பொழிவு கேரளாவிலே பதினொன்று பதினொன்று விட பன்னெண்டு, பன்னிரெண்டு விட பதிமூன்று என்று படிப்படியாக நாளுக்கு நாள் அதிகரிக்கும். தமிழ்நாட்டிலும் மாலை இரவு இடிமழை பொழிவும் பரப்பில் அதிகரிக்கும். இதுல பதிமூணு பதினாலு பதினஞ்சு கொஞ்சம் தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு பரப்பில் அதிகரித்து காணப்படும். அதிகமான மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடியது வங்க கடலோரமும் வட கடலோரம் வட உள் மாவட்ட பகுதி. ஒட்டுமொத்த டெல்டா டெல்டாவுக்கு விட கூடுதல்னா வட உள் மாவட்டம், அதை விட கூடுதல்னா வட கடலோரம் நம்பர் ஒன் இடத்தை பிடி. ஆக ஆந்திர எல்லையோர பகுதிகள் மற்றும் கர்நாடக எல்லையோர பகுதிகள் நல்ல மழை இருக்கும். வங்க கடலோரம் டாப்ல இருக்கும். வங்க கடலோரம் வந்துதான் இந்த மழைப்பொழிவை குளிர்விக்கக்கூடிய அந்த கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி டெல்டா மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய பன்னெண்டு பதிமூணு பதினாலு தேதிகள்ல கொடுக்கும். இப்ப வரக்கூடிய நாட்கள்ல தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து கேரளா இருந்து கொண்டே இருக்கும். இல்லாத மழை ஒரு ஒரு நம்பிக்கை இழந்திருக்கக்கூடிய நிலையில தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு ஓய்ந்திருக்கிற நிலையில வரக்கூடிய நாட்களிலே தொடங்க போற மழை இருந்து கொண்டே இருக்கும் வடகிழக்கு பருவமழை வரைக்கும். ஆனால் வட இந்தியாவிலே தொடரும் மழை கொஞ்சம் கொஞ்சமாக மிக ஸ்லைட்டா தான் தீவிரம் குறையும். ஆனால் மழை இருந்து கொண்டே இருக்கும் வட மாநிலங்கள்ல. நிகழ்வு கொஞ்சம் கொஞ்சமா தெற்கு நோக்கி திரும்பும். இருந்தாலும் நிகழ்வோட வழித்தடம் ஒடிசா ஆந்திர பிரதேசமாகத்தான் இருக்கும். இதனால காற்று குவிதல் ஒடிசா ஆந்திர பிரதேசத்திற்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். தற்பொழுது வடக்கு வடக்கு அதாவது வடக்கு ஒடிசா, வடக்கு சத்தீஸ்கர், பீகார், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் வழியாக பயணிக்கக்கூடிய நிகழ்வு வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா சூரியன் குத்துக்கதிர் தெற்கே செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும் என்பதனால கொஞ்சம் கொஞ்சமா அது தெற்கு நோக்கி வரும். இந்த மாத இறுதியில உருவாகக்கூடிய நிகழ்வு வடக்கு ஆக தொடங்கக்கூடிய இந்த பதினோராம் பத்தாம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய கேரளாவில் தொடங்கக்கூடிய அடுத்த சுற்றின் மழை இப்போ பெஞ்சிட்டு தான் இருக்கு. தீவிரமாகக்கூடிய மழை தமிழ்நாட்டில் தொடங்கக்கூடிய மாலை இரவு இடிமழை பொழிவு படிப்படியாக தீவிரமடைந்து இருந்து கொண்டே இருக்கும். இது வடகிழக்கு பருவமழை காலம் வரைக்குமே இருக்கும். அவ்வப்பொழுது தீவிரமடையும், அவ்வப்பொழுது தீவிரம் குறையும். ஆனால் மழை இல்லாத நாள் இருக்காது, இருந்து கொண்டே இருக்கும். இப்படி இருக்கு. இன்றைக்கு நேற்றைக்கு இருந்தது போல, கடந்த சில நாட்களாக இருந்தது போல வெயில் மட்டுமே இருக்காது, வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். தமிழ்நாடு தவிர்த்த ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் மகாராஷ்டிரா, அப்படியே பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கோவா, கர்நாடகா என்று மகாராஷ்டிராவின் கடலோர பகுதி வரைக்கும், அதாவது தென் மாநிலங்களின் வடக்கு பகுதியில நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு வலுத்த மழை இருக்கும். தமிழ்நாட்டில் பெய்கிற மழை வெப்பசலன இடிமழை தான். ஆனால் செப்டம்பர்ல வரக்கூடியது காற்று சுழற்சியோட இணைந்திருக்கும். காரணம் என்னன்னா, இலங்கை அருகே வெப்பம் உயர்ந்திருக்கு. காற்று சுழற்சி தமிழ் இல அதாவது ஆந்திர பிரதேசத்தில் அமையும் பொழுது தமிழ்நாடு வடகடலோர மாவட்டங்கள் எல்லாம் காற்று சுழற்சி இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு நல்ல ஒரு மழைப்பொழிவை செப்டம்பர்ல கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் வலுத்த மழை இருக்கும். பொறுத்திருந்து பாருங்கள். இந்த ஜூலை பதினொன்று பன்னெண்டுக்கு பிறகு மெல்ல ஸ்லைட்டா அதிகரிக்கக்கூடிய மழை மாத இறுதியிலிருந்து நல்ல ஒரு பிக்கப் இருக்கும். ஆகஸ்ட்ல நான் இதை விட கூடுதலாக இருக்கும். செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும். அப்படியே தலைகீழ் மாற்றமாக வடகிழக்கு பருவமழையாக மாறும். நல்ல ஒரு மழைப்பொழிவு இருக்கு, நாடெங்குமே இருக்கு. ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா போன்ற மாநிலங்களுக்கு ஜூலை பதினைஞ்சுக்கு மேல ஜூலை இருபது, இருபத்தஞ்சு, ஜூலை இறுதி வாரம், ஆகஸ்ட், செப்டம்பர்ல மிகச்சிறப்பான மழை இருக்கு. ஆகவே கொஞ்சம் கொஞ்சமாக மாநிலையில் மாற்றம் முழுமையாக ஏற்படும். நம்பிக்கை இல்லாதவர்கள் நம்பிக்கை பெற்று சற்றே பொறுமை காத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.